பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு, பார்த்தீங்களா? அது அது அங்கே மறுபடியும் வந்து bjp கூட்டணி தான் ஆட்சிக்கு வருது.
சாரி, நான் பார்க்கலாமா? நான் டியூட்டிக்கு ம்
அங்கே வந்து இன்னொரு புது கட்சி ஒன்று வந்தது, பிரசாந்த் கிஷோரோட கட்சி.
ம்
அதே மாதிரி இங்கே ஒரு புது கட்சி உங்களுக்கு வந்திருக்கு, யாருன்னு தெரியும் உங்களுக்கு?
ம் தெரியும் தெரியும், எல்லாருக்குமே தெரியுமே. vijay சார் தானே.
அங்கே அவர் வந்து ஒன்றும் இல்லாமல் ஜீரோ ஆயிட்டாரு, அதே மாதிரி விஜயும் ஜீரோ ஆயிடுவார்னு சொல்கிறாங்க.
ஜீரோலாம் ஆக மாட்டார், எதிர்கட்சி ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
விஜயா?
அந்த அளவுக்கு இப்போ விஜயகாந்த் சார் வந்து பண்ணலையா, அது மாதிரி இவரும் பண்ணுறதுக்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், விஜயகாந்த் சார் வந்தார், விஜய்க்கெலாம் வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, அவங்க ஆறுதலுக்காக ஒரு எதிர்கட்சி அளவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே, என்ன பேசிக்கிறாங்க பொதுவாக vijay பற்றி இங்கே?
இல்லை, நிறைய பேர் ஜெயிக்கணும், வின் பண்ணணும், அவர் வரணும், மாற்றம் வரணும்னு நினைக்கிறாங்க. பட் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது.
எதிர்கட்சியாவது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எதிர்கட்சி யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவருக்கு மட்டும்தான். அவரு கூடி நிற்கிற எல்லாருக்கும் நடக்குமான்றது பாசிபிள் கிடையாது.
vijay வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ தான் வந்திருக்காரு, கொஞ்சம் லேட் ஆகும், இன்னொரு 10 வருஷம் ஆகும் அப்படின்னு ஜெயிக்க மாட்டார், கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டார்.
ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற வாய்ப்பு.
நான் இப்போ சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க, dmk மட்டும்தான் வரும். ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த பவர் இருந்தது, அந்த பயம் இருந்தது, மக்கள் வந்து நல்லா இது வந்தாங்க. அம்மா போயிட்ட அப்புறம் அங்கே எதுவுமே இல்லை, டம்மி ஆயிடுச்சு. அதுக்கு பதில் பார்த்தா dmk தான். இப்போ இவங்களும் நல்லா பண்ணுறாங்க எல்லா. இப்போ எங்கள் ஏரியாலாம் சேப்பாக்கம் நல்ல உதயநிதி நல்லா பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு, பெஸ்ட்டாக இருக்குது. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத போது நம்ம திருப்பி யாருக்கும் எதிர்பார்க்க தேவையில்லை. dmk க்கு கண்டிப்பாக நாங்கள் ஆதரவு கொடுப்போம், dmk போடுவோம். ஏன்னா vijay வந்து வந்தால் சந்தோஷம் தான், எதிர்கட்சி யாராவது இருந்தால் நல்லது தான். ஆனால் இப்போ வரமாட்டார். ஏன்னா அவர் வந்து நல்லா பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பட் அவங்களுடைய அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பாருங்க, எல்லாம் காமெடியாக தான் இருக்காங்க. ஒருத்தர் அதே மாதிரி அவருக்குன்னு ஒரு சப்போர்ட்டாக யாருமே இல்லைல்ல. புஸ்ஸி ஆனந்த்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் வந்து எல்லாருமே எப்படி இருக்காங்க, அந்த அளவுக்கு இல்லைல்ல, அதனால கஷ்டம்.
எனக்கு அவ்வளோ தூரம் இன்டீரியராக தெரியாது. ஆனால் புதுசாக வந்திருக்காரு. ஆனால் மக்கள் ஆதரவு தான் அது, அவருடைய போராட்டம் எப்படி சொல்கிறது, அது புதுசாக. ஆனால் வரத்துக்கு சான்ஸ் கம்மி. ஏன்னா கொஞ்சம் நாள் ஆகணும், நாளானால் தான் அவருடைய கட்சி பலம் பெறும். அப்போ தான் வின்னிங் சான்ஸ் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய போட்டி இருக்குது. admk இருக்காங்க, dmk பலம் வாய்ந்தது. அவங்க ஓட்டெல்லாம் வந்து செல்லுபடி ஆகும். இவர் வந்து இப்போ தான் புதுசு, இளைஞர்கள் பட்டாளம் தான் இருக்கே தவிர முன்ன முதியோர்கள் யாரும் அவ்வளோ ஹோப் பண்ணல. முதல்ல வந்து அந்த பெரியவங்க மனசு வச்சா முடியும். யங்ஸ்டார் வந்து இன்னும் ஓட்டு வாங்காதவங்க தான் அவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
அது மக்கள் கருத்து கேட்டால் நீங்கள் சொல்ல முடியும். என்ன விஷயம்னா அந்த ஊருக்கு கதை வேறு. இங்கே dmkல எவ்வளோ மக்கள் அவஸ்தைப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா மக்களும் புரிஞ்சு தான் எல்லாமே பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டுலாம் வந்து இந்த கட்சினா இந்த கட்சி தான், நம்ம பரம்பரையாக இந்த கட்சி தானே ஃபஸ்ட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. எல்லாரும் படித்தவங்க சிந்திச்சு தான் ஓட்டு போட போகிறாங்க. அதனால் என்றைக்குமே நம்ம தளபதி இந்த வாட்டி கண்டிப்பாக வராரு. அது கவலை மாற்றமே இருக்காது. பீகார் வர, தமிழ்நாடு வேறு. தமிழ்நாடு மக்கள் எல்லாமே சிந்திச்சு தான் ஓட்டு போடுவாங்க.
பீகார்லேருந்து அவர் தான் இங்கே வந்து சொன்னார் vijay ஜெயிக்க வைப்பேன், அவராலே ஜெயிக்க முடியலையே, ஜீரோ.
சார். அதான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, பீகார் மக்கள் நிலைமை மைண்டு வேறு. ஆனால் தமிழ்நாடு மக்கள் வந்து இந்த dmk பண்ணது எல்லாமே மக்களுக்கு தெரியும். விலைவாசியிலிருந்து எல்லாமே தெரியும். அதனால் மக்கள் சிந்திச்சு ஓட்டு போட்டு இந்த வாட்டி மாற்றம் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க.
மாற்றம்னா admk வருன்றீங்க.
எப்படி அப்படிலாம் சொல்ல சார், admk ஆண்ட கட்சி தான், அதுலேயே நம்ம மக்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டுறாங்க சார். இது வந்து ரெண்டு கட்சி இல்லாமல் மூணாவது மாற்றம்.
bjp? bjp?
bjp தான் பார்த்துட்டு இருக்காங்களே சார். bjp வந்தாலே இந்திக்காரங்க தான், தமிழ் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, சரிங்களா? bjp எதுக்கு தமிழ்நாட்டை பிடிக்குன்னு பார்க்குறாங்க? நீ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள் சார், இன்னைக்கு எல்லாமே மாத்திரை அவனுக்கு ஹிந்தி தான் தெரியும், தமிழ் தெரியாது, ரைட்டுங்களா? போய் மக்கள் அவசரப்படுறாங்க, இந்த மாத்திரை கொடுக்குறான்.
மாற்றம்னா அப்ப யாருன்னு சொல்றீங்க?
நம்ம தளபதி தான் வருவார் கன்ஃபார்மாக, புரியுங்களா? இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம படித்த யங்கஸ்ட் எல்லாமே மக்கள் எல்லாமே விரும்புறது எல்லாமே தளபதி தான்.
எனக்கு தெரிஞ்சு யங்ஸ்டர் ஓட்டை கவர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மற்றபடி ஆப்வியஸாக dmk வந்துட்டு நான் எந்த கட்சியும் ப்ரமோட் பண்ணல. ஸோ ஆப்வியஸாக வந்துட்டு dmk ரொம்ப நாளாக இருக்காங்க, 75 இயர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்களும் அவ்வளோ சீக்கிரமாக விட்டு கொடுக்குற மாதிரி கிடையாது, அவங்க கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. ப்ளஸ் புதுசாக vijay வந்திருக்காரு, அவரும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவரும் அவருடைய லைஃப்பில் அவருமே விட்டு கொடுக்காத மாதிரி தான் இருக்கார் இது வரைக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி அவங்க யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்றத பொறுத்து தான் அவங்க வர்றதும் வராததும்.
ஆட்சி பிடிச்சவர்னு நினைக்கிறீங்களா?
அப்படி யாராலையுமே கரெக்டாக சொல்லிட முடியாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு டஃப் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கொள்கைகளை எப்படி முன்னெடுத்து வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் மக்கள் அவங்கள நம்புறதும் நம்பாததும்.
நம்பிக்கை இருக்குது எனக்கு.
vijay வந்து ஜெயிப்பார்.
ஜெயிப்ப நம்பிக்கை இருக்குது.
ஓகேண்ணா. எத்தனை சீட் நான் வாங்குவார் அப்படின்னா கூட தமிழ்நாட்டில் 234 சீட் இருக்கு இல்லையா, எத்தனை சீட் வாங்குவார்னு நினைக்கிறீங்க?
குத்து மதிப்பாக 200.
ஆ,
200 குத்து மதிப்பாக.
நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே தமிழ்நாடுனுடைய எஜுகேஷன் வேறு, பீகாரினுடைய எஜுகேஷன் வேறு. பீகார் மக்கள் கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே பீகார் மக்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு. இந்தியாவிலே படிப்பறிவு ரொம்ப கம்மியான மாநிலம் பீகார் தான். அங்கே படிப்பறிவுள்ள மக்கள்கிட்ட அங்கே ஒன்றும் இல்லை. யூபி கூட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் தமிழ்நாடுனுடைய எஜுகேஷன் வேறு, மக்களுடைய திறமைகள் வேறு. அதனால் அதை நம்ம இது இங்கே தமிழ்நாட்டில் கம்பேர் பண்ண முடியாது. தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஒவ்வொருத்தர் மக்கள் முதல்ல மாதிரி கிடையாது. அவ்வளோ சிந்திக்கிறவங்களும் எல்லாம் சிறப்பாக இருக்காங்க. அதே மாதிரி நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கூடாது பார்க்குறவங்க மக்கள் எல்லாமே. எம்ஜிஆர் காலம், செவ்வாய் ஜெயலலிதா அம்மா இருந்த காலமெல்லாம் மாறிப்போச்சு. இப்போ சினிமா அவங்கங்கிறது ஒரு பார்ட் டைம் மாதிரி தான். சினிமாவை பார்த்து மக்கள் ஓட்டு போட்ட காலம்லாம் மாறிப்போச்சு. இப்போ சினிமாங்கிறது ஒரு என்டர்டைன் மக்களே பார்க்குறாங்க. அதனால் வந்து இப்போ மக்கள் யாருக்கு நேரடியாக நெருங்கி வந்து செய்யறாங்க, பழகுறாங்க அப்படிங்கிறதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் மக்கள் அதை தான் நேசிக்கிறாங்க.
இப்போ விஜய்க்கு எத்தனை சீட், எத்தனை ஜெயிப்பார்?
அது நான் சொல்ல முடியாது, இல்லை சார், சொல்ல முடியாது. நான் என்ன சொன்னேன்னா, விஜய்க்கு அவங்க கட்சி சார்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கேட்டாலும் அவங்களுக்கு யங் மேன் ஃபுல்லாக இருக்காங்க. எப்படின்னா குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு 4% ஓட்டு கிடைக்கும், அவ்வளோதான். ஏன்னா யங் மேன் ஃபுல்லாகவே அவங்ககிட்ட இருக்காங்க. எப்படின்னா இப்போ பசங்க எல்லாமே இந்த 18 வயசு, 19, 20 வயசு பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஃபுல்லாக அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி இந்த காலேஜ் லெவலில், ஸ்கூல் லெவலில் இவங்க இருக்காங்களா vijay, ஏன்னா அவங்க இந்த சினிமாங்கிறது இது இருக்குது, 4% தான் வர முடியும்.
அதனால 4% தான் வாங்குவாங்கிறீங்க. சரி, ஓகே.
ஏதோ கொஞ்சம் வாங்குவாங்க, அவ்வளோதான். ஜீரோவும் வராது, ஹையும் வரப்போகாது. ஒரு ஏதோ ஒரு சீட், ஒரு சூப்பர் பேச்சுக்கு ஒரு 10 சீட்டு வாங்க.
அதிகமாக வாங்க மாட்டாரா?
அதெல்லாம் வேஸே கிடையாது. திடீர்னு ஷூட்டிங்லேருந்து வந்து சேர்மேன் சிஎம் சார் பிடிச்ச நடக்குமா? அவருக்கு வந்து தெரியுமா? முதல்ல பழம கொட்டை போட்டவங்களே வந்து திணறாங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து வேலைக்காகுமா? வேலைக்காகும். சும்மா அரிதாரம் பூசிக்கிட்டு கொஞ்சம் அவர் எல்லாருக்கும் ஒரு ஆசை, சுதந்திரம் இருக்குது. யார் இது மோடி பிளேஸில் கூட வருவேன்னு சொல்லுவார், தப்பு கிடையாது. அதெல்லாம் லாய்க்கு கிடையாது, வராது, போனி ஆகாது.
சரி.
எப்படி இது பேச வேணும் இல்லையா?
இல்லைன்னா எல்லா இளைஞர்களோட ஓட்டு அவருக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறாங்க.
எல்லா இளைஞரும் எப்படி dmk இளைஞரும் போட்டுருவானா, admk இளைஞர் போடுவானா, கம்யூனிஸ்ட் போடுவானா? எங்கே பார்த்தாலும் இளைஞர் இருக்கிறாங்கல்ல, bjp க்கு இளைஞர் இருக்கிறாங்க. எல்லாம் மொத்தமாக ஒரு கேதரிங்காக போய் போடுவாங்க. vijay ஒரு கடவுள் மாதிரி vijay அப்படின்னு. அதெல்லாம் போனியாக ஆகாது.